Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் மோதகம். இன்னைக்கு நம்ம மாவு எதுவுமே யூஸ் பண்ணாம டிஃப்ரெண்ட்டாக ஒரு மோதகம் செய்ய போகிறோம். எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாம கொஞ்சம் வித்தியாசமா இப்படி வெரைட்டியான மோதகம் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்டஃபிங்கில் நட்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ஹெல்த்தியும் கூட. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கப் சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது நூறு கிராம் அளவு இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மெல்ட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதும் இதில் ஒரு கப் ரவை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவையோட கலர் மாறாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் வறுத்துட்டோம்னா இந்த மாதிரி நெய்யிலேயே ரவை நல்லா பொரிஞ்சு வெந்து வந்துடும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நெய் அதிகமாக தெரியும். நம்ம வறுக்க வறுக்க ரவை எல்லா நெய்யையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஒரு கப்பில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மலாய் எடுத்திருக்கோம். மலாய்ங்கிறது திக்கான பாலாடை தான். இதையும் ரவையோட சேர்த்துக்கலாம். மலாய் சேர்க்கும் போது டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
நெய்லேயே ரவை நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா இதை நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறது இல்லை. ஸோ ரவையை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரவை நல்லா வெந்து மலாயோட பைண்ட் ஆகி இருக்கு. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிற சுகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் பவுடர் சேர்த்ததுமே கொஞ்சம் இலக்கமாக வரும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்பில் கொஞ்சமாக சாஃப்ரான் ஸ்ட்ரிங்ஸை பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சாஃப்ரான் சேர்க்கும் போது மைல்டான ஒரு கோல்டன் கலர் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்க்க கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சியில் இருக்கு. இது ஆற ஆற இன்னும் டைட் ஆயிரும். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம உள்ள வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ண வேணாம், இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெல்லம், கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் ரன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டுற பதத்துக்கு வரணும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்ல வச்சிருங்க. இப்போ பாருங்க, ரவை ஓரளவுக்கு ஆறி இருக்கு. இப்படி பிடிச்சோம்னா பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டோம்னா உதிரணும். இந்த அளவுக்கு இருந்தாதான் மோதகம் உடையாம வரும். இப்போ இந்த மாதிரி மோதகம் மோல்டுல கொஞ்சமா நெய் அப்ளை பண்ணிட்டு ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓரங்கள்லாம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை வச்சு மேலே ஃபில் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் ஆற விட்டீங்கன்னா ரவை ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா மோல்டில் செட் ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு ட்ரை ஆயிருச்சுன்னா பரவாயில்ல, கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சிட்டிங்கன்னா பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துட்டு கார்னிஷிங்காக சாப் பண்ண பிஸ்தாஸ் வச்சு மேலே Saffron Strings வச்சோம்னா அழகான க்யூட்டான மோதகம் ரெடி. நிஜமாவே பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும் ரொம்பவே நல்லா இருக்கும். வீட்டுக்கு வர கெஸ்ட்ஸ்க்கு, நெய்பர்ஸ்க்கெல்லாம் கொடுத்தோம்னா புதுசாக இருக்கேன்னு எக்ஸைட் ஆவாங்க. மலாய், நட்ஸ், நெய் எல்லாம் சேர்த்து செய்யறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி வெரைட்டியான மோதகம் ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.